நண்பா, காலையில எழுந்திருச்சதிலிருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் மனசுல எதையாவது நினைச்சு கவலைப்பட்டுட்டே இருக்கீங்களா? சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட பெரிய மலையா தெரியுதா? அப்போ இந்த கதை உங்களுக்காகத்தான். இத முழுசா கேளுங்க, உங்க மனசுல இருக்கிற பெரிய பாரம் இறங்கின ஃபீல் கிடைக்கும். ஒரு ஊர்ல ஒரு ஞானியும் அவருடைய சிஷ்யர்களும் இருந்தாங்க. அந்த குரு எப்பவுமே வாழ்க்கையோட தத்துவங்களை ரொம்ப எளிமையா புரிய வைப்பார். ஒரு நாள் சிஷ்யர்கள் எல்லோரும் ரொம்ப சோகமா, குருவே, வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு, எங்களால நிம்மதியா இருக்க முடியல, மனசு ரொம்ப பாரமா இருக்குன்னு புலம்புனாங்க. குரு சிரிச்சுக்கிட்டே, சரி, உங்க கேள்விக்கு பதில் சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி இந்த சின்ன டாஸ்க பாருங்க அப்படின்னு சொல்லி தன் பக்கத்துல இருந்த ஒரு தண்ணீர் டம்ளரை கையில எடுத்தார். அத சிஷ்யர்கள் முன்னாடி நீட்டி ஒரு கேள்வி கேட்டார். இந்த டம்ளர் தண்ணியோட எடை எவ்வளவு இருக்கும்? சிஷ்யர்கள் ஆளாளுக்கு ஒரு பதில் சொன்னாங்க. ஒருத்தன் 50 கிராம்னு சொன்னா, இன்னொருத்தன் 100 கிராம்னு சொன்னான். அப்போ குரு சொன்னார், நண்பர்களே, இதோட உண்மையான எடை முக்கியம் இல்ல, ஆனா இத நான் எவ்வளவு நேரம் கையில பிடிச்சிருக்கேன் என்பதுதான் முக்கியம். சிஷ்யர்களுக்கு ஒன்னும் புரியல. குரு தொடர்ந்து விளக்கினார். இத நான் ஒரு நிமிஷம் பிடிச்சிருந்தா எனக்கு ஒன்னும் தெரியாது. ஆனா ஒரு மணி நேரம் இப்படியே பிடிச்சிருந்தா என் கை வலிக்க ஆரம்பிக்கும். அதுவே ஒரு நாள் முழுக்க இப்படியே பிடிச்சிருந்தா என் கையே மரத்து போயிடும், என்னால எதையுமே செய்ய முடியாது. நல்லா கவனிங்க, இந்த டம்ளரோட எடை மாறவே இல்ல. ஆனா நான் அதை எவ்வளவு நேரம் பிடிச்சிட்டு இருக்கேனோ அதுக்கு ஏத்த மாதிரி அதோட பாரம் அதிகரிக்குது. நண்பா, நம்ம வாழ்க்கையில வர கவலைகளும் ஸ்ட்ரெஸ்ஸும் இந்த தண்ணீர் டம்ளர் மாதிரி தான். பிரச்சனைய பத்தி கொஞ்ச நேரம் யோசிச்சா தப்பில்ல. ஆனா அதையே நாள் முழுக்க வாரம் முழுக்க மனசுல பிடிச்சு வச்சிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை உங்க மனச முடக்கி போட்டுடும். உங்களால வேற உருப்படியா எதையும் செய்ய முடியாது. சோ இன்னைக்கு ராத்திரி நீங்க தூங்க போறப்போ எதெல்லாம் உங்களை பாரமாக்குதோ அந்த கவலைங்கிற டம்ளரை கீழே வச்சுட்டு நிம்மதியா தூங்குங்க. நாளைய நாள் நமக்கானது. இதே மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம Manathin Kural Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்றும் அன்புடன் உங்கள் நண்பன்.